Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம டேரக்டர் சாருக்கு வந்து ஸ்டேஜில் வந்து கேள்விலாம் கேட்டாங்க. அவரும் வந்து நம்மளுக்கு ஸ்வீட்டான ஆன்சர்ஸ்லாம் கொடுத்துட்டே வந்தார் நம்ம சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம லட்சுமி வைத்து மெகா ஹாப்பி நியூஸும் கொடுத்துருக்காரு. ஸோ விஜய் காவேரியை வச்சு நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸோட கேள்வி என்னென்னா, ஏன் சார் விஜயும் காவேரியும் இப்படி கொண்டு போகிறீங்க, ஸோ ரீயூனியன் எப்போ அப்படின்னு கேட்டாங்க. ஸோ ரீயூனியன் இருந்தேன்னா நாடகம் முடிஞ்சிடும், பரவாயில்லையா, அப்போ வீக்காவை மறந்துடுவீங்க நீங்கள் அப்படின்னாங்க. சார் அப்படிலாம் இல்லை அப்படின்னு, நீங்கள் 1000 எபிசோடு உங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி அவர் சைட்லேருந்து ஒரு கொஸ்டின் ஸ்ட்ராங்காக வந்ததுங்க. ஸோ அப்போ நீங்கள் இந்த செப்பரேஷனை ஏற்று தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அவருடைய ஆன்சர் இருந்தது. ஸோ ஃபேன்ஸ் எல்லாமே பயங்கர கோஷமாக கத்திட்டாங்க, வா ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. பட்டு 1000 எபிசோடு வேணும்ல அப்படின்னு கண்டிப்பாக அதுக்கு எல்லாமே ஆமான்னு சொல்லிட்டாங்க, வேறு வழி இல்லை. ஸோ இதை நீங்கள் தாங்கி தான் ஆகணும், ஸோ இது இருந்தால் தான், ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான். ஸோ காவேரி விஜய் இவங்க ரெண்டு பேரும் வேலை என்னென்னா குமரன் கங்கா ஒன்று சேர்த்து வைக்கிறதும், ஸோ சரி அடுத்து நிவீனும் யமுனாவும் ஒன்று சேர்த்து வைக்கணும். ஸோ அவங்களாம் ஜோடி சேர்ந்துட்ட பிறகு தான் அடுத்து இவங்கள சேருவாங்க அப்படின்ற மாதிரி அவருடைய மூமெண்ட்டான ஸ்பீச் வந்து இருந்தது. ஸோ இப்போ வந்து குமரன் கங்கா ரெண்டு பேருமே வந்து ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்துட்டாங்க. ஸோ நிவினும் யமுனாவும் தான் இன்னும் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இல்லை. ஸோ அதையும் வந்து அவங்க பேர் தான், அதாவது விஜய் காவேரி பேர் தான் வந்து ஒன்றா சேர்க்கணுன்ற மாதிரி அவருடைய கதைக்களத்தை அமைக்கிறாரு. ஸோ அடுத்து எப்படா ஒன்றா சேரும் அப்படின்னா 1000 எபிசோட் தாண்டி கிராஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்மளுடைய விஜயும் காவேரியும் ஒன்றா சேர்கிற மாதிரியும் நாடகத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரியும் மாதிரி அவருடைய மீன் பண்ணி கொடுத்துருந்தாரு. பட் நம்மளுடைய Vika team Vika ஃபேன்ஸுடைய தாட் எப்படின்னா, சார் நீங்கள் அவங்கள சப்ரேஷன் வச்சு தான் நீங்கள் இப்படி நீங்கள் 1000 எபிசோடு ஓட்டணுமா, ஆஸ் அ டைரக்டர் உங்களுக்கு வழி தெரியாதா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. நீங்கள் சேர்த்து வச்சு கூட 1000 எபிசோடு என்ன சார், 1500க்கு மேலேயே நம்ம வந்து மூவ் பண்ணலாமே அப்படின்ற மாதிரி தான் நம்மளுடைய மைண்ட் வாய்ஸ். பட் ஆஸ் ஆஃப்னா அவருடைய ஆன்சர் இதுதாங்க. ஸோ அந்த ட்ராக்கில் தான் அவர் இருக்கிறாரு. பட் அவருடைய ட்ராக் அதுக்கு போக போக தாங்க சேஞ்ச் ஆகும், சடனாக வந்து சேஞ்ச் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அவரு ஒரு சில கமிட்மெண்ட்லாம் இருப்பார். ஸோ இப்போதைக்கு ஆஸ் ஆஃப் நோ அவருடைய ரிப்ளை வந்து செப்பரேஷன் தான் அப்படின்ற மாதிரி தான், ஏற்று தாங்க ஆகணுன்ற மாதிரி தான் நமக்கு கமிட்மெண்ட் கொடுத்துருக்காரு. பட்டு அதுக்கேற்ற சுவாரஸ்யமான கதையும் அவர் வந்து சைடில் கொடுப்பாருங்க. நம்ம அதை மட்டும் மைண்டில் வச்சு பார்த்தோன்னா சீரியலில் இருக்க அதர் விஷயங்கள் வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோவில் சொன்ன மாதிரி ஏற்றுக்க முடியாது. ஸோ சீரியலை வந்து என்ஜாய் பண்ணி ஒவ்வொரு ஒவ்வொரு மூமெண்ட்டாக பாருங்கள். செப்பரேஷன் அதாவது பிரிவினை இருந்தால் தான் லவ் வந்து இன்னும் அதிகமாகும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஆன்சர் பண்ணியிருந்தார். ஸோ இதுக்கு எல்லாமே ஃபேன்ஸ் பயங்கர ரெஸ்பான்ஸ், பயங்கர சப்போர்ட் பண்ணுறோம், நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க என்ற மாதிரி அவர் வந்து பேசியிருந்தாரு. கண்டிப்பாக பண்ணுறோன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுதாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய மலேசியாலையும் நிறைய தாட்ஸ் வச்சுருக்கிறாரு. ஸோ மலேசியாவில் இவ்வளோ ஃபேமிலி இருக்கிறீங்க, இங்கேயும் நான் வந்து எதனா பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட்டும் அவருக்கு வந்து மலேசியா இப்போது Vika team இன்வைட் பண்ணி எங்களுக்கு கொடுத்துருக்குறீங்க. ஸோ அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு இருக்குன்றதையும் எல்லோரும் முன்னாடியே அவர் தெரிவிச்சிருக்காருங்க. ஸோ ஹாப்பியாக வந்து அவர் ஃபீல் பண்ணியிருக்காரு. அவங்க மட்டும் இல்லை, ஸோ லக்ஷ்மி பிரியா அவரும் சாய் பிரமோத் 3 பேருமே பயங்கர ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் ஆஸ் ஆஃப் நோ கொடுத்தது. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போங்க. ஓகேங்களா? நம்ம Metro Story subscribe பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.